கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நான் கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ள பொன் விளை நிலம் போலே, பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னில் உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே, உன்னை தேற்றுவார் பலமூட்டுவார் வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே கலங்காதே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா குட்டீஸ்? ஹாப்பியாக இருக்கீங்களா? எல்லாரும் ஈஸ்டரை ரொம்ப அருமையாக அவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம செலப்ரேட் பண்ணி அதை கடந்து வந்திருக்கிறோம். அப்படிதானே குட்டீஸ்? நமக்கு அந்த அந்த உயிர்ப்பின் பெருவிழாவை சந்திக்கிறதுக்கு உடனே நமக்கு அது நடக்கலை. அதுக்காக நம்ம நாற்பது நாட்கள் நம்ம காத்திருந்து அதற்காக நம்மளையே தயார்படுத்தி தான் என்ன பண்ணியிருக்கோம், ஏசப்பாவுடைய உயிர்ப்பு பெருவிழாவை நம்ம சந்திச்சிருக்கிறோம். நமக்கு என்னைக்காவது இது தோணி இருக்குதா? ஏன் நம்ம எதுக்காக வெயிட் பண்ணணும்? நம்ம கிறிஸ்மஸ்க்குமே வெயிட் பண்ணுவோம், அப்படி தானே குட்டீஸ்? டிசம்பர் மந்த்து ஸ்டார்ட் ஆகி நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து கிறிஸ்து பிறப்பு விழாவை நம்ம சந்திச்சிருக்கிறோம். ஆனால் அதுக்காக நம்ம எந்த விதத்தில் நம்மளை தயார்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரே சந்தோஷம் இருக்கும். அந்த மந்த் ஃபுல்லாக நமக்கு செலப்ரேஷன்ஸ் இருக்கும். அது மாதிரி நமக்கு கேரல்ஸ் ரவுண்ட் இதெல்லாமே இருக்கும், அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் ஏன் ஏசப்பாவுடைய உயிர்ப்பு பெருவிழாவை நம்ம சந்திக்கிறதுக்கு நம்மளையே, நம்மளுடைய ஆன்மாவையே நம்ம வந்து பல விதங்களை தயார்படுத்தி பல விதங்களில் நம்ம உறுத்தல் பண்ணி ஏன் நம்ம அவருடைய உயிர்ப்பு விழாவை நம்ம வந்து சந்திக்கணும்? என்னைக்காவது நம்ம இதை யோசிச்சிருக்கிறோமா? ஏன் அப்படின்னா அவருடைய பிறப்பு அப்படிங்கிறது, ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு வர்றதுங்கிறது அது கடவுளுடைய சித்தம், ஆசீர்வாதம், பிளெஸிங்ஸ் எதுனாலும் சொல்லலாம். ஆனா அந்த குழந்தை இந்த உலகத்துல எப்படி வளர்க்கப்பட்டு அது ஒரு நிறைவு அடையுது, அது வளர்ந்து வரதா இருக்கட்டும், அல்ல வளர்ந்து ஒரு பொசிஷன்ல வந்து அது வந்து வேலையில உட்காரதா இருக்கட்டும், இல்ல அது கடவுள் கடவுளுடைய விருப்பப்படி அது எப்படிலாம் அதோடைய சூழ்நிலைகள் மாறுதுங்கிறத வச்சுதான் அந்த பெற்றோரோ அந்த பிள்ளையோ எவ்வளோ நிறைவான வாழ்க்கையை அடைஞ்சிருக்காங்கங்கிறது நமக்கு புரிஞ்சுக்க முடியும்.
ஏசப்பாவுடைய பிறப்பு விழாவும் அப்படித்தான். அவருடைய பிறப்பு விழா இந்த உலகத்துக்கு ஒரு சந்தோஷத்தை கொண்டுட்டு வந்தது. ஆனா அவருடைய இறந்து உயிர்த்தெழுதலினால் நம்ம எல்லாருக்குமான மீட்பை கொண்டுட்டு வந்தது. அப்படிதானே குட்டீஸ்? சந்தோஷங்கிறது எஸ் எல்லாருக்கும் கிடைக்கப்பட வேண்டியது. ஆனா மீட்பு அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாவிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நீங்களாம் இப்ப குட்டி பிள்ளைங்களா இருக்கீங்க, உங்களுக்குலாம் என்ன பேசுறோம்னு புரியுதான்னு கூட தெரியாது. ஆனா நீங்க ஏசப்பாவுடைய உயிர்ப்பு பெருவிழாவை பலவிதமான மன்னிப்பு, சமாதானம், அன்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கையில எடுத்துட்டு தான் நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, அந்த உயிர்ப்பு பெருவிழாவை நீங்க வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய லைஃப்பை ரொம்ப ரொம்ப நிறைவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்குது குட்டீஸ். ஏன் அப்படின்னா திருவெளிப்பாடு ஒன்று பதினெட்டின் படியாம், மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஸோ அவர் இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து நம்மளால காயப்பட்டு அவர் இறந்து உயிர்த்தெழுந்தாலும் கூட அவர் சதா காலங்கள்லையும் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா நம்மளுடைய இருதயத்தின் வழியாக தான் அவர் வாழ முடியும், நம்மளுடைய செயல்பாடுகளின் வழியாக தான் அவர் வாழ முடியும். ஸோ அவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை சந்திச்சுட்டு வந்திருக்கிற நாம அந்த வசனத்தை எடுத்துக்குவோம். ஏசப்பா, நீங்க சதா காலங்கள்லையும் இந்த உலகம் முடியும் பரியந்தம் நீங்க இந்த உலகத்துல இருக்கணும், உங்க பிரசன்ஸ் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அது என் செயல்பாடுகளால இருக்கும், நான் பேசுற பேச்சுகளால இருக்கும், நான் சிந்திக்கிற சிந்தனைகளால இருக்கும். அதுக்கு ஒரு காலமும் இடையூறா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா இருந்துக்கிடணும். ஸோ நம்மளோட தேவன், நம்ம இன்னைக்கு பாடின பாடல்படியா நம்ம தேவனுடைய பார்வையில நம்ம ரொம்பவே முக்கியமானவங்க. ஏன் அப்படின்னா அவருடைய வாழ்க்கைக்கு நிறைவு கொடுக்கறதுக்கு நம்ம செயல்பாடுகள் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த நாற்பது நாட்கள் என்ன நம்ம ஃபாலோ பண்ணோமோ அதை இன்னுமே நம்ம வாழ்நாள் முழுவதுமா நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா ஏசப்பா நம்மளுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பிறர் மத்தியில நம்மளை வாழ வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணர முடியும் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, நீங்கள் மரித்தாலும் எங்களுடைய செயல்பாடுகள்ல நீங்க உயிர் தெழுந்துட்டீங்க டாடி. உம்முடைய சித்தத்தின்படி எங்களுடைய ஒரு ஒரு நிக படியும் நாங்கள் கடந்து வர்றதுக்கு எங்களுக்கு தேவையான பலனையும் ஆசீர்வாதத்தையும் உமது கிருபையும் கொடுக்கும்படியா உமது கரங்கள்ல இந்த லைஃப் ஒப்பு கொடுக்கிறோம். உமது சித்தத்தின்படியா எங்களை நடத்துங்க. ஆமென்.